ஒரு வீல் கப்பு நூறுரூவா தான் வருதுங்க. நாலு வீல் கப் நானூறுரூவா வருது. அதே மாதிரி ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி அறநூறுவாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. பார்த்தீங்கன்னா குரோம் செட்டுங்க, ஹேண்டில் குரோம் செட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்பீக்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூற்றம்பது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. Car polishing, Teflon coating, ceramic coating, P P F sticker coating எல்லாமே பண்ணியிருக்கோம். சன்ஃபிலிம் பண்ணி கொடுக்குறேங்க. வணக்கங்க, ஸ்ரீ செந்தூர் ஏஜென்சி ஆட்டோ கிராஃப்ட் கார் டெக்கரேஷனுங்க. நம்ம புதுசாக இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம accessories எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் கோயில் வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஐநூறு அறநூறு மீட்டரில் தாராபுரம் மெயின் ரோட்லேயே இருக்குங்க. இப்போ நம்ம ஷாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம், ஸ்பீக்கர்ஸுங்க, வீல் கப்பு, டோர் வைசரு எல்லாமே இருக்குங்க. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா சீட் கவர் போட்டு கொடுக்குறோம், ஃப்ளோர் மேட்டுங்க, நூடுல்ஸ் மேட்டு, கட் மேட்டு, எல்லா இன்டீரியர் ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுக்குறோங்க. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா car polishing, Teflon coating, ceramic coating, P P F sticker coating எல்லாமே பண்ணியிருக்கோம். சன்ஃபிலிம் பண்ணி கொடுக்குறோங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக பா இன்னும் இன்லோடாக பார்த்தீங்க அப்படின்னா டிங்கரிங் பெயிண்டிங் எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுக்குறோம். ஏசி ஒர்க்கிங் பார்த்து கொடுக்குறோங்க. வீல் கப்லாம் பார்த்தீங்கன்னா நானூறுரூவாயிலேருந்து ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒரு வீல் கப்பு நூறுரூவா தான் வருதுங்க. நாலு வீல் கப் நானூறுரூவா வருது. அதே மாதிரி டோர் வைசர்லாம் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த கவர்லாம் பார்த்தீங்கன்னா கார் கவர், கார் டஸ்ட்டெல்லாம் மூடி வைக்கிற மாதிரி கார் கவர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஸ்டேரிங் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நூறு நூற்றி பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபில்லோ நெக் ஃபில்லோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குரோம் செட்டுங்க, ஹேண்டில் குரோம் செட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆரன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதே மாதிரி ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி அறநூறுவாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸ்பீக்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூற்றம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
அப்புறம் இதெல்லாம் க-, ஊஃபரு, இந்த ஊஃபர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மூணாயிரத்தி இரநூறுவாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த மாதிரி எஃப்எம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போதைக்கு இவ்வளோ தான் சொல்ல முடிஞ்சதுங்க. அடுத்த வீடியோவில் வந்து தெளிவாக எல்லாமே சொல்லிக் கொடு, எல்லா ஒவ்வொரு ரேட்டும் தனித்தனியாக சொல்கிறோம். அது இல்லாமல் என்னென்ன ஆஃபர் இருக்குங்கிறது சொல்கிறேங்க. திருப்பூர் ச-, சரௌண்டிங் சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்துக்கும், ஆ, நம்ம ஷாப்பை ஆரம்பிச்சிருக்கிறோங்க. விலை கம்மியாக நல்லா தரமாக செஞ்சு கொடுக்குறோம். உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.